வணக்கம் மக்களே. பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கோழி குஞ்சு இறங்குது. அதனால் இப்போயே நம்ம வந்து அதுக்கான வேலைகள்னால் ஆரம்பித்தாச்சு. பேப்பர் விரிக்கணும் ஃபஸ்ட்டு, அதுதான் ரொம்ப முக்கியமான வேலை. இந்த மாதிரி வட்டம் அட்டையில் வந்து போர்டிங் மாதிரி, அதாவது வட்ட வட்டமாக ஒரு ஆறு வட்டம் போட்டு வச்சுக்கிருவோம். அந்த வட்டத்துக்குள்ளே சுற்றி இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்னால் சுற்றி இந்த டஸ்ட்டெல்லாம் வெளியே தெரியாதபடி கொஞ்சம் சுற்றி கவர் பண்ணிடணும். அப்போ தான் குஞ்சு வந்து இறக்குனோடனே ஃபஸ்ட்டு இறங்குனோடனே குஞ்சு என்ன குடிக்கும்னா, இறங்குனோடனே தண்ணி தான் குடிக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் குஞ்சு நாளைக்கு தான் வரும் இல்லையா? ஸோ வந்து நாளைக்கு தான் நம்ம தண்ணி வைப்போம். அது நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நியூஸ் பேப்பர் வந்து ஃபுல்லாக எப்படி வந்து கவர் பண்ணுறோம் அப்படின்றது வந்துட்டு பாருங்கள். இது ரொம்ப பெரிய வேலைன்னா இல்லை, கொஞ்சம் ஈஸி தான். கொஞ்சம் வேகமாக பண்ணோம்னா வேகமாக வேலை முடியும், மெதுவாக பண்ணோம்னா மெதுவாக வேலை முடியும். அவ்வளோதான் வித்தியாசம். கடைசி பாருங்கள் ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக கவர் பண்ணி நடுவில் ரெண்டு டயர் வச்சு அதில் அதில் தான் தீவனம் வந்து போடுவோம். இந்த தண்ணி வைக்கிற மற்ற வேலைன்னா நம்ம நாளைக்கு வந்து கண்டினியூ பண்ணுவோம். இதுக்கு நடுவில் என் பிள்ளைங்க பண்ணிக்கிட்டு இருக்க கூத்தை பாருங்கள். டயரை வச்சு என்ன வேலை பார்த்துட்டு இருக்குது, அதுக்கு ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்குது. ஓகே இருக்கட்டும் அப்படின்னு நமக்கும் கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சு, நம்மளும் கொஞ்சம் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு நானும் பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டேன். நாளைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி வச்சுட்டு எப்படி மற்றதெல்லாம் எல்லாம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதான நாளைக்கு வந்து நான் வந்து காட்டுறேன். ஓகே மக்களை, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.